லைவில் இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் யூடியூபர்கள் அனைவருக்கும் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா Vignesh Selvakumar L P G adventures channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய இளைஞர் தினத்துக்கு நேற்று வந்து விவேகானந்தர் பற்றி உங்களுக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ விவேகானந்தரை பற்றி சொல்ல போகிறேன். நண்பர்களே, லைவுக்கு வந்தீங்கன்னா பாருங்கள், சொல்கிறேன். ஆ இப்போ விவேகானந்தர் பற்றி சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் ஜனவரி பன்னெண்டாம் தேதி ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாம் வருஷம் பிறந்திருக்காரு. இவரோட தந்தை பேர் என்னன்னா விஸ்வநாத் தத்தாங்கிறவருக்கும் இவங்க தாயார் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி தேவிங்கிறதும் ஆகும். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நரேந்திர தத்தா என்பது. இவரோட நல்லது மற்றும் கேட்டறிதல் திறன் காரணமாக வந்து இவருக்கு வந்து மகாராஜா கேத்ரிங்கிறவர் தான் விவேகானந்தர் அப்படிங்கிற பேரை வந்து சூட்டியிருக்காரு விவேகானந்தருக்கு. இவர் சின்ன வயசாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இசை, தியானம், யோகா போன்றவற்றில் திறம்பட செயல்பட்டிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இடங்கள் பார்த்தீங்கன்னா வாரணாசி, ஆக்ரா, அயோத்தி, ஆல்வா, பிருந்தாவன் போன்ற இடங்களில் இவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல இடங்கள் பல இடங்களில் உள்ள மக்களை சந்தித்து இவர் பார்த்துருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இவரோட பொன்மொழிகள் எல்லாமே ஆண் மக்களுக்கு எழுச்சியை தூண்டும் விதமாக அமைந்துள்ளது விவேகானந்தருடைய பொன்மொழிகள்.
பொன்மொழிகள். இவர் பார்த்தீங்கன்னா இவரோட கல்வி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தொம்போதில் வந்து கல்கத்தாவில் இருக்க பிரான்சிஸ் கல்லூரியில் வந்து பயின்றிருக்காரு. இவர் வந்து படிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட சீடராகவும் திகழ்கிறார்.
பரம
பரமஹம்சர் என்னது என்னது
பரம
ஸ்ரீ பரமஹம்ச சிஷ்யரோட சிஷ்யராக இருக்கார் இவர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து சிகாகோ மாநாட்டில் வந்து இவர் கலந்துக்கிட்டு பேசின உரையாடல் வந்து பலரை வந்து ஈர்த்திருக்கு. அதாவது இவர் வந்து சிகாகோ மாநாட்டில் பேசினது என்னன்னா, சகோதர சகோதரிகளே அப்படின்னு வந்து பேசியிருக்காரு விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர். இவர் பார்த்தி அது நாள் வரைக்கும் அந்த நாட்டில் உள்ள மக்கள் வந்து எப்படி பேசுவாங்கன்னா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு தான் பேசுவாங்க. இவர் பேசியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகோதர சகோதரிகளேங்கிறத வந்து உணர்வுபூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் அன்பு மிகுந்ததாகவும் இருந்திருக்குன்னு பாராட்டியிருக்காங்க விவேகானந்தர். இதுக்கு இவரோட சொற்பொழிவுகள் அனைத்தும் பிரசித்தி பெற்றவை. இவர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா கடலில் நீச்சல் அடித்து பாறை மீது அமர்ந்து மூன்று நாட்கள் வந்து தியானம் இருந்திருக்காரு. இவரோட பேர்லாம் அந்த தியான இடம் வந்து இன்னும் கன்னியாகுமரியில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி போனீங்கன்னா இவரோட தியான மண்டபமும் திருவள்ளு
தரணி மாவு ஓய்
இவருடைய தியான
டீ வைக்கிறியா?
கன்னியாகுமரியில் இவர் தியானம் அமர்ந்துள்ள இட இடமும் திருவள்ளுவர் உயர சிலையும் காண்பது காணலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பரமஹம்சர் ஓட மடம் ஒன்று நிறுவியுள்ளார். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்றோர் அனைவரும் படிக்கும் விதமாக அமைத்திருந்தார். இப்பொழுதும் இவருடைய கல்லூ இவருடைய அற இவருடைய பெ இவருடைய அறப்பணியின் மூலம் அந்த நிறுவனம் உள்ளது. இவருடைய சீடர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியும் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மார்க் கத்ரெட் நிவேதிய நிவேதிதா அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்களும் இவரோட சீடர்களில் முக்கியமானவங்களாக இருக்காங்க. பரம பரமஹம்சரோட சீடராக இவர் இருக்கிறதால அவர் பேர்லேயே ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடங்கிறத வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், சேலம் போ சேலம் பகுதிகளில் அமைந்துள்ளது. மேலும் பல பகுதிகளில் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் செய்யவும். விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா சிறு வயது முதல் சிறு வயது முதலே ஆன்மீக சொற்பொழிவுகள் அனைத்திலும் ஈடுபட்டு இருக்கிறார். அவருடைய ராமகிருஷ்ணாவானது ஆனது ஆதரவற்ற குழந் குழந்தைகள் மற்றும் மற்றும் வசதி அற்றோர் அனைவரும் படிக்கும் விதமாக ஒன்று முதல் கல்லூ கல்லூரி படிப்பு வரை படிக்கிறார்கள். இவருடைய பொன்மொழிகள் அனைவரும் கேட்கும் மனிதர்களை எழுச்சி பெறும் விதமாக அமைந்துள்ளது. விவேகானந்தரை பற்றி நேற்று வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்த வரைக்கும் பாதி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் லைவில் இருக்கவங்க. மற்றும் தேசிய இளைஞர் தின சேனல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், யூடியூபர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தேசிய இளைஞர் தின நல்வாழ்த்துக்கள். இவரோட ஆன்மீக கோட்பாடு பார்த்தீங்கன்னா அனைத்து ம அனைத்து மதத்தினரும் சமங்கிறதும், அனைத்து உயிரினங்களுக்கும் கருணை காட்டுங்கள் என்பதும் இவரோட தீவிரமாக இருக்கும். இவர் பல சொற்பொழிவுகள் அனைத்தையும் நடத்தியுள்ளார். இவருடைய கொள்கையானது எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே நம்புவது இவருடைய கொள்கை. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தில் இவர் இவர் ஸ்ரீ ராமஹம்சர், ஸ்ரீ சாரதா தேவி முதலானோர் உள்ளனர். விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தை நிறுவி நடத்தி வந்தார். இவர் பார்த்தீங்கன்னா இறப்பு தேதினா ஜூலை நாலு இறந்திருக்காரு. வருஷம் விவேகானந்தரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நீங்கள் போடலாம். அனைவருக்கும் தேசிய இளைஞர் தின வாழ்த்துக்கள்.
இப்போ இப்போ இவரோட இவரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் திருவனந்தபுரத்து மகாராஜா திருவனந்தபுரத்துலேயும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
இல்லையா? ஏன்? சரி.
இவருக்கு வந்து திருவனந்தபுரம் மகாராஜாவும் இவருக்கு பார்த்துருக்காங்க. இவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய சீடர்களில் மிகவும் முதன்மையானவராக கருதப்படுகிறார். தேசிய இளைஞர் தின வாழ்த்துக்கள். விவேகானந்தரை பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அனைத்து யூடியூபர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த இதில் வந்து சேனல்ஸை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர். அவருக்காக வந்து நம்ம ஒரு வீடியோ லைவில் போடலான் இருக்கோம். இந்த வீடியோலேயே போடலான்னு பார்த்தோம். இது விவேகானந்தர் பற்றி போட்டிருக்கிறதால இன்னொரு இதை போடுறேன். என்னோடய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Vignesh Selvakumar L P G adventure channel. நம்ம சேனல் வீடியோவை வந்து எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் லைவில் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
நந்தினி.